செல்வங்களாம் மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கும் என் அன்பான பணிவான தமிழ் வணக்கங்களை சொல்லி உங்களோடு ஒரு மணி நேரம் எடுத்துக்கலாமா? ஒன்றும் சிரமம் இல்லையே? சரி, தமிழை பற்றி சிறிது பேசி பயணிப்போம். அதற்கு முன்னதாக நீங்கள் இன்று இப்படி ஒரு சிறப்பான பள்ளியில் பயின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம் முன்னோர்கள், நம் முன்னவர்கள் இல்லையா? அதே போல நான் எல்லாம் கல்வி பயின்றேன், நாங்கள் எங்கள் வயதில் உள்ளவர்கள் எல்லாம் கல்வி பயின்றோம் என்று சொன்னால் அன்றைய காலகட்டம் பள்ளிகளில் சம்பளம் கட்டி படிக்க வேண்டும். அப்படி ஒரு காலகட்டத்தில் இருந்த சூழலை மாற்றி கிராமங்கள் தோறும் தொடக்கப்பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை நடுநிலை பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி என்று பள்ளிகளை திறந்து கல்வி மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு உத்தம தலைவர் யாருன்னு சொல்ல முடியுமா? காமராஜர். அவரை பற்றி ஒரு சின்ன பாடலோடு ஆரம்பிக்கலாம் நிகழ்ச்சி. ஒரு நன்றி உணர்வு. ஏன்னா நான்லாம் படிச்சதுக்கு காரணம் அவர் தான். அவர் இல்லைன்னா நான்லாம் பள்ளிக்கூடம் போயிருக்க வாய்ப்பு இல்லை, படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை, இன்னைக்கு உங்க கூட நிற்க முடியாது. அந்த கல்விதான் எனக்கு அந்த வாய்ப்பினை தந்தது. இன்றைக்கு என்னை அழைத்து உங்களிடம் பேச சொல்கிறார்கள் என்று சொன்னால் சாதாரணம் அல்ல. அதற்கு எனக்கு அடிப்படையாக அமைந்தது கல்வி.
மேம் ஃபோன் நான் எடுக்கிறேன், இந்த ஃபோன் எடு.
அடுத்து தமிழ் மீது உள்ள பற்று. அந்த பற்றோடு கல்வி வளர எனக்கு உதவிய அந்த பெருமகனாரை நினைத்து அந்த பாடல் ஒன்றை பாடி துவங்குவது என்னுடைய வழக்கம். அதை போலவே இங்கும் துவங்குகின்றேன். கேட்கலாமா? என் தொண்டை ஒத்துழைக்கல, கொஞ்சம் ரொம்ப கட்டிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பாட்டை கேட்ட உடனே யாரும் ஒன்ஸ் மோர் கேட்டுறாதீங்க, ஒன்ஸ் மோர் கேட்டுறாதீங்க, பாட்டை நிறுத்துங்கன்னு சொல்லிடாதீங்க. நர்மதையாற்றின் கரையில் பிறந்தார் காந்தி மகான், எழில் நங்கை கங்கை மண்ணில் பிறந்தார் நேரு பிரான். தென்பாண்டி நாட்டின் தமிழ் மகள் வைகை தென்றலில் பிறந்தார் சிவகாமி மைந்தன், சிவகாமி மைந்தன். நர்மதையாற்றின் கரையில் பிறந்தார் காந்தி மகான், எழில் நங்கை கங்கை மண்ணில் பிறந்தார் நேரு பிரான். தென்பாண்டி நாட்டின் தமிழ் மகள் வைகை தென்றலில் பிறந்தார் சிவகாமி மைந்தன், சிவகாமி மைந்தன். ஆண்டுகள் பலவாய் ஆண்டியின் கோலம், ஆண்டவன் படைத்த சமதர்ம ஏழ்மைக்கு தண்ணீர் தருகின்ற ஊற்று, இந்தியர் வாழ வந்திட்ட காற்று, வந்திட்ட காற்று. பொன்னையும் நாடார், பொருளையும் நாடார், தன்னையும் நாடார், தன் வீடும் நாடார், 60 கோடி மாந்தரை நாடி அவர்களின் வாழ்வில் அமைதியை தேடி, அமைதியை தேடி அல்லும் பகலும் சிந்தனை செய்தான் அவனம்மா, அல்லும் பகலும் சிந்தனை செய்தான் அவனம்மா. அவன் ஆக்கிய அளவில் ஆக்கியதுங்கெவரம்மா, அவன் ஆக்கிய அளவில் ஆக்கியதுங்கெவரம்மா. நேருவின் பின்னால் யார் என நாடு ஏங்கிய வேளை தாங்கிய மன்னன், நேருவின் பின்னால் யார் என நாடு ஏங்கிய வேளை தாங்கிய மன்னன். போர் வந்த போது பாரத சேனை போகின்ற வழியை காட்டிய தலைவன், காட்டிய தலைவன். கல்வி கூடம் அத்தனையும் அவன் பேர் சொல்லும், கல்வி கூடம் அத்தனையும் அவன் பேர் சொல்லும். அவன் கள்ளம் கபடம் இல்லாதவன் என ஊர் சொல்லும், அவன் கள்ளம் கபடம் இல்லாதவன் என ஊர் சொல்லும் என்று அந்த உத்தம இருந்தாலும் ஒழுக்கம் இல்லை என்றால் அவனை நகைத்துத்தான் பேசுவார்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று வள்ளுவர் பெருந்தகை பேசுகின்றார். உயிரை விட மேலானது, உயிரை விட மேலானது என்று சொல்கின்றார். அப்படிப்பட்ட ஒழுக்கத்தோடு கூடிய கல்வியை பெறுவதற்காகத்தான் நாம் பள்ளிக்கு வருகின்றோம். பள்ளிக்கு வந்துதான் படிக்கணும்னு இல்லை, பள்ளிக்கு வராம கூட படிச்சவங்க இருக்காங்க. ஆனா ஒழுக்கத்தை கற்றுத்தருவதில் ஆசிரியர் பெருமக்களுடைய பங்கு உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாது. நான் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மாணவர்களை கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி மாணவர்களை உருவாக்கியவன் என்கின்ற வகையிலே சொல்லுகின்றேன். ஒரு கல்வியாளன் என்கின்ற முறையிலே சொல்கிறேன். அதைவிட நாளைய சமுதாயத்தின் மீது அக்கறை உள்ள ஒரு மனிதன் என்கின்ற அடிப்படையில் சொல்லுகின்றேன். நீங்கள் உங்கள் கல்வியோடு ஒழுக்கத்தையும் சேர்த்து பேணி வளர்த்துக் கொண்டால் உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும் என்பதை சொல்லி இன்றைய தலைப்பு அம்மா அவர்கள் தமிழ் எங்கள் மூச்சு.
நிமிர்ந்து தான் உட்காருங்களேன் எல்லாரும் ப்ளீஸ்.
இந்த சொல்லை, கூடல் என்கிற சொல்லை ஏற்கனவே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா? ஒரு நகரத்திற்கு இந்த பெயர் இருக்கிறது. ஒரு நகரத்திற்கு, தமிழகத்தில் உள்ள ஒரு பெரிய நகரம், வரலாற்று சிறப்புமிக்க ஆன்மீக சிறப்புமிக்க ஒரு நகரத்திற்கு கூடல் என்று பெயர் உண்டு. எந்த கூடல்?
2000 வருஷமா? 5000 ஆண்டா? சரி, குறைந்தது 5000 ஆண்டுகள். குறைந்தது 5000 ஆண்டுகள். அதுக்கு முந்தைய பழமை இருக்கிறது, அதற்கு முந்தைய பழமை இருக்கிறது. அது பின்னாடி நான் சொல்றேன். இந்த பழமையை பற்றி சொல்லுகின்ற போது பின்னாடி சொல்றேன்.